வணக்கம். இன்று நாம சமைப்போம் ருசியான, சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் பிட்ரூட் சட்னி. இது இரண்டு மூன்று பேருக்கு போதும். இந்த சட்னி உங்கள் உணவுக்கு ஒரு அற்புதமான சுவையை கொடுக்கும். இந்த சட்னி செய்ய நமக்கு தேவை பீட்ரூட் இரண்டு நூறு முதல் நூற்று ஐம்பது கிராம் சிறிய துண்டுகளாக நறுக்கவும். வரமிளகாய் இரண்டு முதல் மூன்று, மிளகாய் காரத்திற்கு ஏற்ப. சின்ன வெங்காயம் நூறு கிராம் தோல் நீக்கி முழுமையாக வைத்துக் கொள்ளவும். பூண்டு ஐந்து பல் சுமார் பத்து கிராம். தேங்காய்
துருவல் எண்பது முதல் நூறு கிராம், சுமார் அரை முடி அளவு. புளி ஐந்து கிராம், சிறிய துண்டு போதுமானது. உளுத்தம்பருப்பு ஒன்று டீஸ்பூன். கருவேப்பிலை ஒரு கொத்து. உப்பு தேவையான அளவு. எண்ணெய் நான்கு டீஸ்பூன். தண்ணீர் தேவையான அளவு.
இந்த எல்லா பொருட்களும் தயார் ஆனதும் சுவையான பிட்ரூட் சட்னி செய்யலாம். முதலில் ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் காய்ந்ததும் வரமிளகாய்களை சேர்த்து நன்கு வறுக்கவும். மிளகாய்கள் மொறுமொறுப்பாகும் வரை வறுத்து பின்னர் அவற்றை ஒரு தட்டில் எடுத்து வைத்து ஆறவிடவும். அதே வாணலியில் மேலும் நான்கு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் சூடானதும் உளுந்தம்பருப்பு, நறுக்கிய பூண்டு, சின்ன வெங்காயம் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து வதக்கத் தொடங்கவும். இவை பொன்னிறமாக மாறி ஒரு நல்ல வாசனை வரும் வரை வதக்க வேண்டும். இப்போது நாம் நறுக்கி வைத்துள்ள பிட்ரூட் துண்டுகளை வாணலியில் சேர்க்கவும். பீட்ரூட்டை நன்கு வதக்கி அதன் பச்சை வாசனை போகும் வரை சுமார் இருபது நிமிடங்கள் சமைக்கவும். பீட்ரூட் மென்மையாகும் வரை வதக்குவது முக்கியம். பீட்ரூட் நன்கு வதங்கியதும் தேங்காய் துருவலை சேர்த்து ஒன்று முதல் இரண்டு நிமிடங்கள் மட்டும் வதக்கவும். தேங்காய் துருவல் லேசாக வதங்கினால் போதும், அதன் சுவை சட்னிக்கு ஒரு தனித்துவமான தன்மையை கொடுக்கும். வதக்கிய கலவையை அடுப்பிலிருந்து இறக்கி சிறிது நேரம் ஆறவிடவும். கலவை குளிர்ந்ததும் வறுத்து வைத்துள்ள வரமிளகாய், புளி, தேவையான அளவு உப்பு மற்றும் சிறிது தண்ணீர் சேர்த்து மிக்சியில் நன்கு அரைக்கவும். சட்னியை மென்மையாகவும் ஒரே சீராகவும் அரைக்க வேண்டும். தேவைப்பட்டால் மேலும் சிறிது தண்ணீர் சேர்த்து அரைக்கலாம். அரைத்த சட்னியை ஒரு கிண்ணத்தில் மாற்றவும். அவ்வளவுதான். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பிட்ரூட் சட்னி தயார். இதை இட்லி, தோசையுடன் சேர்த்து ருசியாக சாப்பிடலாம். உங்கள் குடும்பத்தினருடன் இந்த அற்புதமான சட்னியை அனுபவிக்கவும்.